மத்திய அரசுக்கு பிரைம் மினிஸ்டர் எப்படியோ அதே மாதிரி தான் மாநில அரசுங்களுக்கு சிஎம், சீஃப் மினிஸ்டர் இல்லையா? சோ அவர் எப்படி அந்த யூனியன் மினிஸ்டர்ஸுக்கே ஹெட்டோ அந்த மாதிரி ஸ்டேட்ல இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ் எல்லா அமைச்சரவைக்குமே வந்துட்டு சிஎம் தான் ஹெட். சோ இந்தியால மொத்தம் இருபத்தி எட்டு ஸ்டேட் இருக்கு, எட்டு யூனியன் டெரிட்டரிஸ் இருக்கு. அந்த எட்டு யூனியன் டெரிட்டரியில மூணு டெரிட்டரிக்கு தனியா ஒரு சட்டசபையும் இருக்கு. சோ இங்க இருக்கிற அந்த சீஃப் மினிஸ்டர்ஸ் எல்லாம் எப்படி சம்பளம் வாங்குவாங்க? எல்லாருக்கும் ஒரே சம்பளமா? யூனியன் கவர்மெண்ட் பிக்ஸ் பண்ணுமா? இல்ல கான்ஸ்டிடியூஷன்ல இதுக்குன்னு ஏதாவது ப்ரொவிஷன்ஸ் இருக்கா? இப்படி எல்லாம் யோசிச்சிருக்கீங்களா? டீடைல்ல சொல்றேன், ஃபுல்லா பாருங்க. இந்தியால இருக்கிற ஸ்டேட்ஸ் உடைய சீஃப் மினிஸ்டர்ஸ் உடைய சம்பளம் குறித்தான ப்ரொவிஷன்ஸ் வந்துட்டு கான்ஸ்டிடியூஷன்ல ஸ்ட்ரைட்டா கொடுக்கப்படல. என்ன சொல்றாங்க அப்படின்னா, கான்ஸ்டிடியூஷன் அந்தந்த ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர்ஸே அதுக்கு ஏத்த மாதிரி லாஸ போட்டுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுடைய லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி தான் தமிழ்நாடு சிஎம் மற்றும் தமிழ்நாட்டு அமைச்சர்களுடைய சேலரிய முடிவு பண்ண முடியும். சோ மற்ற இம்பார்ட்டன்டான கவர்மெண்ட் பொசிஷன், அதாவது president, vice president, prime minister, இந்த மாதிரி பல பொசிஷன்ஸ் இருக்கு. அவங்க எல்லாத்துக்குமே எவ்வளவு சேலரி, கவர்மெண்ட் எவ்வளவு பர்க்ஸ் கொடுக்குது அப்படின்றதையும் முன்னாடி வீடியோல பாத்துருந்தோம். நீங்க பாக்கலன்னா கண்டிப்பா செக் பண்ணுங்க. அதே மாதிரி தான் சீஃப் மினிஸ்டரும் ஒரு ஸ்டேட்டுக்கு. சோ அந்த ஒரு ஸ்டேட்டே இவரால தான் இயங்குது. அதனால இவருக்குமே கவர்மெண்ட் சைட்ல இருந்து எவ்வளவு பர்க்ஸ் முடியுமோ எல்லாமே தாராளமா தான் கொடுத்திருக்காங்க. ஒரு சீஃப் மினிஸ்டர் ஒரு மாசத்துக்கு எவ்வளவு சம்பளம் வாங்குவாரு அப்படின்னா ஆவரேஜா ஒரு மாசத்துக்கு ஒரு ஒரு லட்சத்துல இருந்து நாலு லட்சம் ரூபாய் வரைக்கும் வாங்குவாரு. சோ ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கும் அவங்கவங்களுடைய பொருளாதார தன்மைக்கு ஏத்த மாதிரி மாத்திப்பாங்க. சோ ஒரு ஸ்டேட் வந்துட்டு இப்போ இந்த சதர்ன் ஸ்டேட்ஸ்லாம் ஜென்ரலி இந்த டெவலப்டு ஸ்டேட்ஸ் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சோ தமிழ்நாடு கூட இப்ப ரீசெண்டா பயங்கரமான எக்கனாமிக் க்ரோத் எல்லாம் பாத்திருந்தது அப்படின்ற மாதிரி நியூஸ்ல பாத்திருப்பீங்க. சோ தமிழ்நாடு, மகாராஷ்டிரா, குஜராத் போன்ற இந்த நாடுகள்லாம் பொருளாதாரப்படி, அதாவது எக்கனாமிக்கலி அவங்களாம் ஒரு ரிச்சர் ஸ்டேட்ஸ். சோ மேனுஃபேக்சரிங் ஆகட்டும் இல்ல இண்டஸ்ட்ரியலைசேஷன் ஆகட்டும் கொஞ்சம் டெவலப்டு ஸ்டேட்ஸ். சோ அவங்களுடைய பிசிக்கல் ஹெல்த் வந்துட்டு நல்லாவே இருக்கிறதுனால நிறைய சம்பளம் கொடுப்பாங்க. அதே மாதிரி கொஞ்சம் ரிலேட்டிவ்லி போற அந்த நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ் ஆகட்டும் இல்ல மத்தபடி இந்த கொஞ்சம் ரெவன்யூ கம்மியா வரக்கூடிய ஸ்டேட்ஸ் எல்லாம் வந்துட்டு அவங்களுடைய சிஎம்மோட சேலரியை நிர்ணயிப்பாங்க. சோ இந்தியால ஹையஸ்ட் சேலரி வாங்குற சிஎம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா தெலங்கானாவோட சிஎம் திரு ரேவந்த் ரெட்டி அவர்கள் ஒரு மாசத்துக்கு நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாரு. இதுல நீங்க என்ன நோட் பண்ணணும் அப்படின்னா இந்த சேலரி வந்து பிரைம் மினிஸ்டரை விட அதிகம். இன்னும் சொல்ல போனா வைஸ் பிரசிடென்டோடைய சேலரியே ஒரு மாசத்துக்கு நாலு லட்சம் தான். சோ இவர் வாங்குற நாலு லட்சத்தி பத்தாயிரம் அப்படின்றது வந்து இந்தியாவோட ஹையஸ்ட் செகண்ட் ஹையஸ்ட் போஸ்டா இருக்கக்கூடிய வைஸ் பிரசிடென்டோடைய சேலரியை விட அதிகம் அப்படின்றத நீங்க நோட் பண்ணணும். செகண்ட் ஹையஸ்டா சேலரி வாங்கக்கூடியது டெல்லியுடைய சிஎம் மிஸ்டர் arvind kejriwal அவர்கள் தான். மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் ஒரு மாசத்துக்கு வாங்குறாரு. மூணாவது பிளேஸ்ல இருக்கக்கூடியது உத்தரப்பிரதேஷோடைய சிஎம் திரு yogi adityanath அவர்கள். அவர்கள் ஒரு மாசத்துக்கு மூணு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் சேலரி வாங்குறாரு. இந்தியாவிலேயே கம்மியா சேலரி வாங்கக்கூடிய ஸ்டேட்டுடைய சிஎம் யாரு அப்படின்னு பாக்கணும்னா திரிபுரா மாநிலம். அவருடைய ஒரு மாச சேலரி ஒரு லட்சத்தி அஞ்சாயிரம் ரூபாய். அடுத்ததாக இருக்கக்கூடியது நாகாலாந்துடைய சிஎம், அவரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் வாங்குறாரு. சோ ஒரு ஸ்டேட்டுடைய சிஎம்க்கும் இன்னொரு ஸ்டேட்டுடைய சிஎம்க்கும் இருக்கக்கூடிய அந்த சம்பளம் கேப் அப்படிங்கிறது எவ்வளவு இருக்குன்னு நீங்க பார்க்க முடியும். ஒரு லட்சம் எங்க இருக்கு, நாலு லட்சம் எங்க இருக்கு. இந்த சம்பளம் மட்டும்தானா அப்படின்னா கண்டிப்பா இல்ல. அவங்க அவங்களுடைய கவர்மெண்ட் டியூட்டிஸ், அபிஷியல் டியூட்டிஸை பாக்குறதுக்காக இன்னும் நிறைய சலுகைகளும் கொடுக்குறாங்க. அது என்னன்னு நம்ம பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ஒரு அபிஷியல் ரெசிடென்ஸ் ஒண்ணு கொடுத்துருவாங்க. சோ ஒரு கவர்மெண்ட் பங்களா ஒண்ணு, அதுக்கான மெயின்டெனன்ஸ்ல இருந்து அதோடைய ஸ்டாஃப், அதோடைய பாத்துக்கிறதுக்கான எல்லா செலவுமே கவர்மெண்ட் பாத்துக்க போகுது.
அதே மாதிரி சீஃப் மினிஸ்டர் எங்க போகணும் வரணும்னாலும் ஸ்டேட்டுக்குள்ளேயும் சரி, இல்ல தாண்டி இந்தியாக்குள்ளேயுமே சரி, அவங்களுடைய டிராவல் அலவன்ஸ் அப்படிங்கிறது எந்த வகையா இருந்தாலும் சரி, ஏர் டிராவலா இருந்தாலும், ரயில் டிராவலா இருந்தாலும், ரோட் டிராவலா இருந்தாலும், பெட்ரோலா இருந்தாலும் எல்லா செலவுமே கவர்மெண்டே பாத்துக்க போகுது. அதே மாதிரி ஒரு கார் ஒண்ணு, அது கூட டிரைவர்ல இருந்து அதோடைய செலவு எல்லாத்தையுமே கவர்மெண்டே பாத்துக்கும். அடுத்ததாக இந்த மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ், கண்டிப்பா மெடிக்கல் கவரேஜுமே இருக்கும். முதல்வருக்கும் சரி அவருடைய குடும்பத்தினருக்குமே சரி. இந்த மெடிக்கல் எமர்ஜென்சின்றது வந்துட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்லயும் இருக்கும், ஒரு ரெப்யூட்டடான பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்லயும் சீஃப் மினிஸ்டருக்கான ஃபுல் மெடிக்கல் கவரேஜும் கவர்மெண்டே கொடுத்துறாங்க. அதுக்கு அடுத்ததாக இந்த சீஃப் மினிஸ்டருக்கான இந்த செக்யூரிட்டி எஸ்கார்ட். சோ எப்பவுமே ஒரு செக்யூரிட்டி இருப்பாங்க. ஜெட் பிளஸ் லெவல் செக்யூரிட்டி வந்துட்டு எல்லா ஸ்டேட்டோட சீஃப் மினிஸ்டர்ஸ்க்கும் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வீட்டோடைய இந்த வாட்டர் டாக்ஸ்ல இருந்து, எலக்ட்ரிசிட்டி டாக்ஸ்ல இருந்து, போன் பில் வரைக்கும், ஒரு போன்ல இருந்து ஒரு ரெண்டு லேண்ட்லைன் அப்படின்னு நினைக்கிறேன். சோ இது எல்லாத்தையுமே கூட கவர்மெண்ட் செலவுலயே பாத்துக்கும். அது மட்டும் இல்லாம அவங்க வாங்குற சம்பளத்துக்கு ஏத்த மாதிரி அவங்க அவங்களுக்கு பென்ஷன் பெனிஃபிட்ஸும் இருக்கும். சோ ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம், பதவியில இருந்து போனதுக்கு அப்புறமும் அவங்களுக்கு இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் தொடர்ந்து கிடைச்சிட்டு தான் இருக்க போகுது. அதே மாதிரி அவங்க சேலரிக்கு ஏத்த மாதிரி டாக்ஸும் கட்டிடுவாங்க. சோ அவங்களோட இன்கம் டாக்ஸ் வந்து இந்த தேர்ட்டி பர்சன்ட் டாக்ஸ் பிராக்கெட்ல தான் மோஸ்ட்லி வந்துரும். ஆமா, இந்தியாவுடைய நியூ டாக்ஸ் ரெஜிம் படி twelve point seven five lakhs மேல வாங்குற எல்லாருமே வந்து இன்கம் டாக்ஸ் கண்டிப்பா கட்டணும். சோ இந்தியால வந்துட்டு லீஸ்டா சேலரி வாங்குற திரிபுராவுடைய பிரைம் மினிஸ்டருக்கு கூட ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு லட்சத்துக்கு மேல கண்டிப்பா வந்துரும். அதனால எல்லா சிஎம்மே அவங்களுக்கு ஏத்த மாதிரி முப்பது பர்சன்ட் பிளஸ் அந்த நாலு பர்சன்ட் செஸ் போடுவாங்க இல்லையா, அதையும் சேர்த்து இன்கம் டாக்ஸ் அப்படின்றத பே பண்ணிடுவாங்க. சோ இது மட்டும் இல்லாம கவர்மெண்ட் கெஸ்ட் ஹவுஸ் அது இதுன்னு சிஎம்க்கு ஏகப்பட்ட பர்க்ஸும் கொடுக்குறாங்க. சோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. வேற யாருடைய சேலரியை டீகோட் பண்ணலாம் அப்படின்றதையும் கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.